அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இது N T K Kuwait. நான் செந்தில். முதல் முறையாக நேரலை பரிசோதனை ஓட்டம். இன்று ஆங்கில புத்தாண்டு. உலகம் முழுவதும் வாழ்கிற ஒவ்வொரு நாடுகளிலும் முன்னும் பின்னுமாக இந்த புத்தாண்டு பிறந்திருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டு எப்போதும் ஆண்டு இறுதியில் ஒரு பேரழிவை இந்த இயற்கை சீற்றம் உருவாக்கும். அதுபோல் இந்த ஆண்டும் தொடர்ந்து இருபத்தஞ்சிலிருந்து முப்பத்தொன்று வரை விமான விபத்துகள் நிறைய ஏற்பட்டிருக்கு. நிறைய உயிர் சேதங்கள், குறிப்பாக அஜிஸ்தான், அதுபோல் கொரியா. உண்மையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டு ஒவ்வொரு ஆண்டு இறுதியிலும் ஒரு பெரிய பேரழிவு இயற்கை சீற்றத்தால் மக்கள் நாடும் சந்தித்து கொண்டிருக்கிறோம். இதுவும் இந்த ஆண்டும் இறுதியை அதை விட்டு வைக்கவில்லை. இந்த புதிய ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இயற்கை சீற்றம் இல்லாமல், உலக போர் முற்றம் இல்லாமல், குறிப்பாக தாய் மண்ணில் ஒரு தூய அரசியல் பிறக்க, தமிழ் தேசிய அரசியல் வளர்வதற்கும் வெல்வதற்கும் தமிழர்கள் நாம் ஒன்றுபட்டு நிற்போம். இந்த புதிய ஆங்கில புத்தாண்டை கொண்டாடுகிற அனைவருக்கும் இந்த N T K Kuwait வலையொலி சார்பாக, எனது சார்பாக, அண்ணன் சீமான் அவர்கள் சார்பாக எல்லோருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.